மதுரையில டங்ஸ்டன் கனிம சுரங்கம், அங்க இருக்கக்கூடிய கனிம வளத்தை எடுக்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் திடீர்னு ஒரு விழிப்புணர்வு வந்து சொல்லி இருக்கிறார். மத்திய அரசு மாநில அரசை கேட்காமல் செய்யக்கூடாது அப்படின்லாம் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. கேட்காமலேயே செய்து விட்டதுன்னெல்லாம் சொல்லியிருக்காரு. உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நாயக்கர்பட்டி என்கிற இடத்துல இந்த டங்ஸ்டன் கனிம வளம் இருக்குது. அதே இடத்துல தான் பல கிராமங்களை சேர்ந்ததுதான் இந்த டங்ஸ்டன் கனிம வளம் இருக்கக்கூடிய பகுதி. அதுல அரித்தப்பட்டி என்கிற ஒரு ஊர், ஒரு வில்லேஜ், ஒரு கிராமம். இந்த அரித்தப்பட்டி கிராமத்துல செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு, நல்லா புரிஞ்சுங்க, செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு டாமின் நிறுவனம், தமிழ்நாடு கனிம நிறுவனம், தமிழக அரசனுடைய பொதுத்துறை நிறுவனம், இந்த இடத்துல அரித்தப்பட்டி என்கிற கிராமத்துல கனிம வளத்தை எடுப்பதற்காக ஏலம் எடுத்திருக்கிறது. சிறிது காலத்திற்கு பின்ன அந்த இடத்துல அது ஒரு பயோடைவர்சிட்டி ஏரியா அப்படின்னு சொல்லி அந்த ஏலம் எடுத்த அந்த குத்தகையை திரும்ப கொடுத்திருக்கிறது. கொடுக்கும்போது என்ன செஞ்சிருக்கணும், இந்த இடம் முழுக்க ஒரு பயோடைவர்சிட்டி ஏரியா, அதாவது பல உயிரினங்கள் வாழ்ந்த வாழ்கின்ற, அதாவது இயற்கை உட்பட சுற்றுப்புற சூழல் உட்பட எல்லாத்துக்கும் உயிர் இருக்கு. இது ஒரு ஹெரிட்டேஜ் சைட், கலாச்சார பாதுகாக்கப்பட வேண்டிய, தொல்லியல் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு இடம் என்று ஒட்டுமொத்தமாக அறிவித்திருக்க வேண்டும். இருபது புள்ளி ஜீரோ ஆறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இந்த டங்ஸ்டன் கனிம வள சுரங்கம் இருக்கிறது. ஆனா தமிழக அரசு ஒன்னு புள்ளி ஒன்பது மூன்று, இருபது புள்ளி ஜீரோ ஆறு மொத்த இடம், அதுல ஒன்னு புள்ளி ஒன்பது மூன்று சதுர கிலோமீட்டர் அளவிற்கு தான் பாதுகாக்கப்பட வேண்டிய சுற்றுப்புற சூழல் அதிலிருந்தும், அதே போல இது ஒரு கலாச்சார தொல்துறை தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் என்று அறிவித்திருக்கிறது. மீதி உள்ள இடங்கள்ல எந்த அறிவிப்பும் வெளியிடல. ரெண்டாவது, இந்த கடந்த மாதம் இந்த ஏலம் வந்த பொழுதும் கூட இது ஓப்பனா எல்லாருக்கிட்டையும் சொல்லி தான் நடக்கும், பொதுவெளியில் தான் நடக்கும், ஓப்பன் ஆக்ஷன். அதுல கூட தமிழ்நாடு அரசாங்கம் இதை எதிர்க்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த இடம் குறித்த விவரங்களை தமிழ்நாடு அரசிடம்தான் கேட்டு பெற்றிருக்கிறது மத்திய கனிம வளத்துறை. இதை மத்திய கனிம வள அமைச்சகம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. We have taken inputs from the Tamil Nadu government. அதாவது தமிழ்நாடு அரசாங்கத்திடமிருந்து கிடைத்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தான் அது செய்யறோம். இருபது புள்ளி ஆறு சதுர கிலோமீட்டர்ல ஒன்னு புள்ளி ஒன்பது சதுர கிலோமீட்டரை விட்டுட்டு மீதி உள்ள இடங்களுக்கு தான் செய்திருக்கிறோம்.